Hi viewers, welcome to super kitchen. இந்த வீடியோல karthigaideepam special ரெசிபியா karthigaiappam நல்லா குண்டு குண்டா பந்து பந்தா மெத்து மெத்துன்னு சாஃப்டா பஞ்சு போல எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். இந்த அப்பம் செய்யறதுக்கு பச்சரிசியை மணிக்கணக்கா ஊற வச்சு அதுக்கப்புறம் அரைக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஒரு கப் பச்சரிசி மாவு இருந்தாலே போதுங்க. பத்தே நிமிஷத்துல நல்லா பஞ்சு போல சாஃப்டான இந்த அப்பத்தை ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இதை செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இடியாப்ப மாவு இருந்தா கூட தாராளமா எடுத்து வச்சுக்கோங்க. அரிசி மாவு அப்படியே இருக்கட்டும். இப்ப அடுப்புல ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அரிசி மாவு அளந்த கப்பால முக்கால் கப் அளவுக்கு பொடித்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இது கூடவே அதே கப்பால முக்கால் கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு கேஸ் ஆன் பண்ணிட்டு இப்போ இந்த வெல்லத்தை இந்த தண்ணியில கரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லத்தை பாகு காய்ச்ச வேண்டிய அவசியம் கிடையாது. வெல்லம் வந்து தண்ணியில நல்லா கரைஞ்சிட்டு இது போல நல்லா தல தலன்னு கொதிச்சு வந்தாலே போதும். இந்த சமயத்துல கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த வெள்ளை கரைசல் தண்ணி அப்படியே ஆறிக்கிட்டே இருக்கட்டும். அடுத்ததா இது போல மீடியம் சைஸ் அளவுள்ள ரெண்டு வாழைப்பழம் எடுத்துக்கலாம். பெரிய சைஸ் அளவுள்ள வாழைப்பழமா இருந்தா ஒன்னு எடுத்துக்கோங்க. இதை சின்ன சின்ன துண்டுகளா கட் பண்ணிட்டு மிக்சி ஜார் கப்ல சேர்த்துட்டு இதுல தண்ணி சேர்க்காம நல்லா நைஸா அரைச்சிக்கோங்க. நீங்க எடுக்கக்கூடிய வாழைப்பழம் நல்லா பழுத்த வாழைப்பழமா இருக்கணும். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த பச்சரிசி மாவை இதுல சேர்த்துட்டு அடுத்ததா நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சிருந்தோம்ல வெள்ளை தண்ணி, அந்த தண்ணியை ஒரு வடிகட்டியை பயன்படுத்திட்டு வெள்ளை தண்ணி முழுசையுமே இதுல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்ப இதை வந்து நல்லா ஒன்னா மிக்ஸ் ஆகிறது போல நல்லா நைஸா அரைச்சிட்டு அரைச்சு விழுது அப்படியே வேற ஒரு பாத்திரத்துல மாத்திக்கோங்க. இந்த சமயத்துல வாசத்துக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நீங்க முழு ஏலக்காயா இருந்ததுன்னா இதெல்லாம் அரைக்கும் போதே நீங்க சேர்த்து அரைச்சுக்கலாம். இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடாப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த தித்திப்பு சுவையை தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு டேபிள் சால்ட்டை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, மிக்ஸ் பண்றதுக்கு முன்னாடி மாவு இந்த அளவுக்கு நல்லா திக்கா இருக்குது. ஸோ இதுல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு இந்த மாவை மிக்ஸ் பண்ண போறோம். ஜாஸ்தியா தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ண வேணாம், பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேருங்க. இந்த மாவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நல்லா ஒரு திக்காவும் இல்லாத தின்னாவும் இல்லாத நம்ம இட்லி மாவு தோசை மாவுலாம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த பதத்துல இருக்கணும். இந்த பதம் வரத்துக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு இந்த மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மேற்கொண்டு இந்த அப்பத்தோட சுவையும் மனமும் அதிகரிக்க ஒரு சுவையான தாளிப்பு கொடுக்க போறோம். அதுக்காக ஒரு சின்ன தடுக்கா பேன்ல ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதுல மூணுல இருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடி பொடியா நறுக்குன தேங்காயை சேர்த்துட்டு இந்த நெய்யில இந்த தேங்காயை நல்லா பொரிச்சிட்டு இதை அப்படியே இந்த மாவுல சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கறதுனால இந்த அப்பத்துக்கு நெய்யோட மனமும் அதிகமா இருக்கும். இந்த தேங்காயெல்லாம் வாயில கடிப்படும் போது அப்பத்தோட சுவையும் அதிகமா இருக்கும். ஓகே, மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை அப்பமா தயார் பண்ண போறோம். அதுக்காக அடுப்புல இது போல பணியாரக்கல் வச்சுக்கோங்க. பணியாரக்கல்ல நான் வந்து இன்னைக்கு நெய்யும் ஆயிலும் மிக்ஸ் பண்ணிட்டு இதுல சேர்த்திருக்கேன். உங்களுக்கு நெய் பிடிக்கலைன்னா ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்க்காம நெய்யில சுடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நெய்யில சுட்டுக்கோங்க.
இப்போ பாருங்க, இதில் எண்ணெயெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா எண்ணெய் நல்லா சூடு ஏறி முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த அப்பமாவை பணியார குழிகளில் நிரப்பிக்கலாம். நீங்கள் இது போல் பணியாரக்கல்ல அப்பமா சுடுறதா இருந்தாலும் சுட்டுக்கலாம். அப்படி இல்லட்டா சின்ன கடாயில் எண்ணெயை விட்டுட்டு அதுலேயுமே ஒரு ஒரு அப்பமா கூட சுட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு முறையிலையுமே இந்த அப்பத்தை சுட்டு எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் இது போல் பணியாரக்கல்ல சுடும்போது அப்பத்தோட வடிவம் நல்லா குண்டு குண்டா பந்து போல பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்கும். அதனால நான் பணியாரக்கல்ல தான் இந்த அப்பத்தை சுட்டுக்கிறேன். இப்போ பாருங்க, மிதமான தீயில ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்பம் ஒரு பக்கம் நல்லா சிவந்து வெந்ததுக்கு அப்புறமா இது போல ஒரு கம்பியை வச்சு அப்பத்தை பெரட்டி கொடுத்துருங்க. இன்னொரு பக்கமும் அப்பம் நல்லா சிவந்து பொன்னிறமா பொரியட்டும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமான கலருக்கு அப்பம் நல்லா சிவந்து வந்துருச்சு. இதை அப்படியே வெளியில எடுத்துடலாம். இதே போல மாவை நீங்க நல்ல கலர்ஃபுல்லான அப்பமா சுட்டு எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, அப்பம் வந்து நான் அமுக்கி காட்டுறேன் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டா இருக்குன்னு. சாஃப்டா இருக்கிறது மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இது ஒரு நல்ல ஹெல்தியான ரெசிபியும் கூட. கண்டிப்பா இந்த அப்பத்தை நீங்களும் karthigai deepam அன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.